கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான வார்த்தை யோவான் 10:9 சொல்லியிருக்கிறார். நானே வாசல், ஒருவன் என் வாசல் வழியாய் உட்பிரவேசித்தால், என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இன்னைக்கு ஆண்டவராகிய வாசலுக்குள்ள போங்க, அங்க உள்ளும் அகத்திலும் புறத்திலும், உள்ளும் புறம்பும், ஆத்மாவிலும் உலகத்திலும் ஒரு நல்ல மேய்ச்சல் உங்களை தேடி இருக்கிறது. முதல்ல உள்ள பார்ப்போம். ஏதேனின் வாழ்வு. ஆண்டவரோடு ஆதாமும் ஏவாளும் பகலில் குளிச்சான வேளையில அழகா பேசிட்டு இருக்காங்க. அதை விட அந்த ஏதேன் தோட்டத்தை போல ஒரு வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். 5 நதி புறப்படுது, எல்லா மிருக ஜீவன்களுக்கு செழிப்பு, நிறைய பழங்கள் எல்லாம். அப்படி ஒரு நாள் இந்த நாள் இன்னைக்கு உங்களுக்குங்க. அந்த நதி போகிற இடமெல்லாம் செழிப்பு, அது புறப்பட்டு போகிற இடமெல்லாம் பொன் விளைகிறது. நிச்சயமா இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல நாள். உங்க அகத்துல ஒரு மகிழ்ச்சி தங்கும், உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அது பொன் விளைகிற பூமியை போல இருக்கும். பொன்னை போல கர்த்தர் புலம்பி இருக்க பொன்னான செய்தி உங்களை தேடி வருகிறது. புறத்துல வாங்க. ஒரு வருடமாக கஷ்டப்பட்ட நோவா, அந்த நோவா ஆதியாகமம் 8வது அதிகாரத்தில் 9வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு மேலே அவன் கஷ்டப்பட்டிருக்கிறான். வெளி உலகம் பார்க்கல. இதே போல் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில், அடைக்கப்பட்ட சூழ்நிலையில், வெளி உலகத்தை பார்க்காம நிந்தை அவமானத்தில் நீங்கள் மூழ்கி இருந்தால் பாருங்க, உங்களுக்காக ஒரு புதிய உலகத்தை கொடுக்கிறார். எப்படி நோவாவை குடும்பத்தையும் பாதுகாத்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்து அடுத்த நாள் பாருங்க, அடுத்த நாள் இல்லை, 150 நாள் கழிச்சு அரராத் மலையில கொண்டு பேழை தங்கிட்டு வெளி உலகத்தை பார்க்குறாங்க, இதெல்லாம் ஆண்டு கொள்ளுங்கிறாங்க. அவன் மூலமாக ஒரு பெரிய சந்ததியை உருவாக்கினார். வெளியும் ஆசீர்வாதம், இருந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதம். இதை தான் நீங்களும் பெற்றுக்கொள்ள போறீங்க. இதுவரையிலும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இதுவரையிலும் நஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கான ஒரு உலகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த உலகம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தேவனோடு வாழுங்க. நோவா பலியிட்டது போல கர்த்தரை துதிங்க. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.